Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான சட்டி சோறு தான் செய்ய போகிறோம். வெறும் ரெண்டு பெரிய வெங்காயம் இருந்தால் போதும். ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான இந்த ரெசிபியை நம்ம ரெடி பண்ணிடலாம். நம்ம பாட்டி கையால் அம்மா கையால் சாப்பிட்ட மாதிரி திருப்தியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸி தான். நம்ம சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். வேறு லெவலில் இருக்கிற இந்த ரெசிபியை வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்துருக்கிறேன். அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். உங்ககிட்ட இரும்பு கடாய் இருந்தால் அதிலே செய்யுங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட இரும்பு கடாய் இருந்தால் கண்டிப்பாக அதிலேயே ட்ரை பண்ணுங்கள். அதுவும் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ண ரெண்டு வெள்ளைப்பூடு சேர்த்துருக்குறேன். அது கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த பச்சை மிளகாவை அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ இதை சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் வந்து உங்களுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இதில் வெங்காயம் மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். தக்காளியோ இஞ்சி பூண்டோ வேறு எதுவுமே சேர்க்கலை. அதனால் வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு த்ரீ மினிட்ஸுக்கு நான் நல்லா வதக்கிட்டேன். அடுப்பை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டு இப்போ நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கறி மசாலா, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். உங்ககிட்ட சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா அந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைனா சேர்க்கட்டாலும் விட்டுறலாம், உங்களோட ஆப்ஷனல் தான். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயத்தோட இந்த மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லியை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சமாக சேர்த்துருந்தோம், அதனால் இப்போ டிஷ்ஷுக்கு மொத்தமாக சே தேவையான அளவு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் இதை லஞ்சுக்கு கூட கொடுத்து விடலாம். இல்லைன்னா டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சாப்பிட்ணும் போல் கிரேவிங்காக இருக்குது அந்த மாதிரி டைமில் இதை நீங்கள் சீக்கிரமாக செஞ்சு சாப்பிட்ணுன்னா சாப்பிட்லாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது இல்லை காரத்தை மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, மித்தபடி சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதில் என்னெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம வேக வச்சுருந்த அரிசியை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வடித்த சாதம் கூட சேர்த்துக்கிடலாம், உங்களோட ஆப்ஷனல் தான். இது கொஞ்சம் கொஞ்சமாக நான் வேக வச்ச பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக கீழேருந்து நல்லா கலந்து விடுங்க. அந்த மசாலாவோட சாதம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வடித்த சாதத்தில் செஞ்சாலும் அதுவும் சூப்பராக இருக்கும். சாதம் கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி செஞ்சுருங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், எதுவுமே இல்லை, ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்குறோம். சூப்பரான சட்டி சோறு நமக்கு ரெடி ஆகிட்டு. இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை, சூப்பராக இருக்கும். வேணும்னா நீங்கள் ஒரு ஆம்லேட் கூட போட்டுக்கலாம். எனக்கு பர்சனலாகவே இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். நான் வீட்டில் அடிக்கடி இதை செய்வேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வித்தியாசமாகவும் சீக்கிரமும் செஞ்சிடலாம். உங்களுக்கு லஞ்சுக்கு செய்யும்போது டைம் ஆகுது அப்படின்னா நீங்கள் இதை கூட சீக்கிரமாக செஞ்சு கொடுத்து பார்க்கலாம். டெய்லியும் என்ன குழம்பு வைக்கிறது அப்படிங்கன்னு யோசிச்சுட்டே இருக்கிறத விட இந்த மாதிரி ஒரு நாளைக்கு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் இதில் கொஞ்சமாக Briyani மசாலா சேர்த்திங்கன்னா உங்களுக்கு Briyani சாப்பிட்ற டேஸ்ட்டே கிடைக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மேலே லைட்டாக கொத்தமல்லி தூவி சூப்பராக ஒரு ஆம்லேட் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.